அதே மாதிரி ஹீரோயின் கவிதாவுக்கு நிறைய தெரிவிச்சுக்கிறேன் யூஸ்வலா வந்து நீங்க தான் உங்களை கலையத்துக்கு ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் உங்களை கலையா தான் ஸோ நல்ல கிளாமரா இருக்காங்களா இங்க வந்து இப்படி நம்ம மீனாட்சி சார் அவரே இல்லையா மொத்த பிரஸ் மீட்டை முடிச்சு விட்டீங்களா போங்க தேவரா சார் தேவரா சார் இருக்கீங்க தேவரா சார் ஓகேவா ஆ தேங்க்யூ இவ்வளோ நாள் நல்லா போயிட்டு இருந்த பிரஸ் மீட்டை சந்தோஷமான விஷயம் என்னன்னா அப்பா வந்து இப்போ யூஸ்வலாக கேட்பீங்களா என்ன கிஃப்ட் கொடுத்தா என்ன கிஃப்ட் கொடுத்தாருன்னு இப்போ வந்து பிரஷாந்த் ஃபிஃப்டி ஃபைவ் சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்கு அது சாதாரண கிஃப்ட் கிடையாது ஆசையில் ஒரு கடிதம் எழுதியவர்கள் பலர் தமிழ் சினிமாவில் என்றென்றின் செந்தமிழ் செல்வனாக டாப் ஸ்டார் பிரஷாந்த் அவர்களை இப்போது பேச அழைக்கிறோம் பிரஷாந்த் சாருக்கு இனிய பிறந்தநாள் நாள் நல்வாழ்த்துக்கள் இங்கே வந்திருக்க உங்கள் அனைவருக்கும் வணக்கம் இது ப்ரெஸ் மீட்லாம் கிடையாது இது ஃபேமிலி ஃபங்க்ஷன் இத்தனை வருஷமா வந்து இப்போ வருஷ வருஷமா கொண்டாட ஒரு விழாவாக எனக்கு இங்கே வந்துருக்க உங்கள் அனைவருமே என் ஃபேமிலி சேர்ந்து என்னுடைய ரிலேஷன் எப்பவுமே நான் சொல்லுவேன் அண்ட் அப்பா சொன்ன மாதிரி அவர் காலத்துலேருந்து காலகாலமாக வந்துட்டு இருக்க ஜென்ரேஷன் ப்ரெஸ்லேருந்து கூட எப்பவுமே ஒரு ஒரு சப்போர்ட்டாகவும் ஒரு ஸ்ட்ரென்த்தான இப்போ இருந்திருக்கீங்க ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரைஸ் ஃபார்ம் என்ன இருக்கு மீனாட்சி சார் இருக்கட்டும் சார் பாலன் சார் யாரும் இருக்கட்டும் விஸ்மி சார் அந்தகன் சார் அப்போ பார்த்தா அந்த குரூப்லேயே லேட்டஸ்ட் ஜென்ரேஷன் வந்து சக்தி சார் ஸோ இவங்கெல்லாம் இருக்காங்க இப்போ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இப்போது தினத்தங்கிலிருந்து இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்திருக்காரு ஸோ எப்போவுமே நீங்கள் எப்போ எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டும் ஸ்ட்ரென்த்தாக வந்திருக்கீங்க அண்ட் ஊடகத்தில் எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸுமே எனக்கு ஆல்வேஸ் பீன் அ பில்லர் ஆஃப் மைஸ் இன்னொரு ஆல் மை ப்ராக்ரஸ் என்னோடய சக்ஸஸில் அண்ட் இங்கே இங்கே எல்லோரும் வந்துருக்கீங்க ஃபஸ்ட்டு என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ ஃபார் கமிங் அண்ட் விஷிங் இன் பர்சன் இது எப்பவுமே தான் என்னுடைய ஃபேமிலியோட சேர்ந்து ஜாலி இருக்கிற ஒரு ஃபங்க்ஷன் எனக்கு அண்ட் நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு நாளும் உங்களுடைய இன்னும் ஃபீட்பேக்ஸாக இருக்கட்டும் கமெண்ட்ஸில் ஆல்வேஸ் பீன் பாசிட்டிவ் தேங்க் யூ ஸோ மச் அண்ட் இந்த இனிய நாளில் வந்து இப்போது மெனியில் வந்து சென்னில் சார் இருக்கார் ஃபைவ் ஸ்டார்லேருந்து அப்புறம் வந்து மெட்ராஸ் போட்ட சார் ப்ரொடியூசர் ஜெய் ஜெகதீஷ் இருக்கார் அண்ட் ஜாய் சார்லருந்து அஜேஷ் சார் வந்து இப்போ வேலை வச்சு எனக்கு மிக ரொம்ப ரொம்ப சர்ப ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா அப்பா வந்து இப்போ யூஸ்வலாக கேப்பீங்களா என்ன கிஃப்ட் கொடுத்தா என்ன கிஃப்ட் கொடுத்தாருன்னு இப்போ வந்து பிரஷாந்த் ஃபிஃப்டி ஃபைவ்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் கொடுத்திருக்கு அது சாதனை கிஃப்ட் கிடையாது அது ஒரு மிகப்பெரிய டைரெக்டர் ஹரிசாரோட கொடுத்துருக்காரு அண்ட் ஹரிசார் நானும் வந்து சேர்ந்து ட்வெண்ட்டி ஃபைவ் ஃபிஃப்த் இயரில் வந்து என்ட்ராக போகிறோம் எங்களுடைய ரிலேஷன்ஷிப் அண்ட் டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர்லேயே நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இனி இந்த படத்தை ஆரம்பிச்சிருக்கோம் மிகப்பெரிய படமாக இருக்கும் இங்கே எப்படி எதிர்பார்ப்பீங்க படம் பண்ணும்போது கதையை ஒழுங்கா பண்ணுங்கடா திரைக்கதையை ஒழுங்கா பண்ணுங்கடா நல்லா நடிங்கடா ஆடியன்ஸ் அவங்க என்ன எதிர்பார்க்கணும் அதை எதிர்பார்த்த பூர்த்தி பண்ணு சொல்லுவீங்க ஸோ அதே மாதிரி கண்டிப்பா இந்த படம் வந்து யார்லாம் என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ வில் ட்ரை யர் பெஸ்ட் டு கேவ் அ நைஸ் மூவி நல்லா ஹரிசை பற்றி உங்களால் தெரியும் நல்லா ஃபாஸ்ட் டெம்ப்ளேட்டா இருக்கும் இந்த ஜென்ரேஷனுக்கு நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் வரப்போகிற ஜென்ரேஷன் இந்த படம் தெரியும் பார்க்கும்போது தமிழை எப்படி எல்லாமே பார்க்கும்போது சூப்பர் படம் சொல்றீங்களோ எப்படி இப்போ பார்த்த கூட ஒரு நல்ல படம் இருக்கும்னு சொல்றீங்களோ அதே மாதிரி இந்த மாதிரி சேர்ந்து இப்போ ஜஸ்ட் ஸ்டார்ட் தான் இப்போ நெக்ஸ்ட் வந்து இப்போ அடிக்கடி நம்ம மீட் பண்ண போகிறோம் மீட் பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக வந்து படம் பார்க்கும்போது நல்ல சாங்ஸ் இருக்கும் ஃபைட் இருக்கும் கதை இருக்கும் ஸ்க்ரீன் போ முக்கியமாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு விஷயமே அமையும் அண்டு அண்ட் ஹரிசரை பொறுத்து சொல்ல மாட்டேன் ஃபேமிலி சென்டிமெண்ட்டும் சேர்ந்துருக்கும் ஸோ எல்லோருக்கும் பிடிச்ச மாதிரி இந்த படம் அமையும் ஒரு மிகப்பெரிய ப படமாக இருக்கும் ஏன்னா எனக்கு இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து தேர்தல் சார் அதனை தம்பி அவர் சாதாரணமாகவே எடுக்க மாட்டார் எல்லாமே பிரம்மாண்டமாக எடுப்பார் அவர் ஸோ அவர் வந்து கேட்டேன் அப்பா இப்போது இந்த காலத்தில் வந்து இப்போ என்ன மாதிரின்னா நீங்கள் எது கவலைப்படுற கமான் பண்ணுறது எப்படி பெருசாக பண்ணுன்னு சொல்லிட்டு உள்ளே ஒறங்கிருக்காரு ஸோ தேங்க்யூ ஸோ மச் அந்த ரவிமரே சார் வந்திருக்காரு தேங்க்யூ ஸோ மச் சார் ஓ கம்மி பிளெஸிங் மி நான் வந்து எப்போவுமே சொல்கிற ஒரே விஷயம் வந்து அவ்வளோ சந்தோஷமாக எப்பவுமே நான் வந்து உங்கள் மனசில் இருக்கிற காரணமாக வந்து ப்ரெஸ்ஸில் இருக்கிற உங்கள்கிட்ட சப்போர்ட்டும் ஸ்ட்ரென்த்தும் அண்ட் முக்கியமாக உலகத்தில் இருக்கிற இல்ல என்னுடைய உயிரின் ரசிகர் ரசிகர்கள் நீங்க எல்லாமே வந்து எப்பவுமே வந்து வைக்கிற எப்பவுமே உங்களோட ஒவ்வொரு தடவை நீங்க கிட்ட பேசும்போது கூப்பிடும் போது நீங்க கொடுக்குற உற்சாகமும் நீங்க சொல்ற ஒவ்வொரு விஷயமே வந்து அது வந்து எனக்கு எப்பவுமே வந்து ஒரு பெரிய பலமா இருக்கு சோ தேங்க்யூ சோ மச் ஒன் நீங்க எல்லாமே நீங்க மேல காட்டுற அன்பும் பாசமும் வந்து அதை எப்படி நான் நன்றி அதை சொல்ல முடியு தெரியல எனக்கு கண்டிப்பா நான் படுற படகு முடியுமா நீங்க என்னென்ன எதிர்பார்க்குறீங்க கண்டிப்பா ரசிகர் என்ன எதிர்பார்க்குறோன்னு உங்களுக்கு

மீனாட்சி சார் அவரே மொத்த பிரஸ் மீட் முடிச்சி விட்டீங்களா போங்க தேவரா சார் தேவரா சார் இருக்கீங்க தேவரா சார் ஓகேவா ஆ தேங்க் யூ இவ்ளோ நாள் நல்லா போயிட்டு இருந்த பிரஸ் மீட் மொத்தமா முடிச்சி விட்டீங்களா ஃபர்ஸ்ட் விஷுவல் எடுத்துருங்கம்மா ஓபன் பண்றதெல்லாம் கொஞ்சம் சைலண்ட் கொஞ்சம் சைலண்ட்